First வந்து எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மா 3 மணிக்கே வந்துடும். அது எங்கள் அம்மா 3 மணிக்கே வந்துடும். 9 மணிக்கு வந்தாங்க. எங்கள் அம்மா ஏன் 9 மணிக்கு வர, பாப்பா இருக்காங்கன்னு சொல்லி அப்பா கேட்டாங்க. அதுக்கு சண்டை பிடிச்சிட்டு நாங்கள் வேறு ரூமில் போய் ஒரு ரூமில் இருந்தோம். மேடாபுரத்துலேயே இருந்துட்ட பிறகு அப்பா தேடி தேடி பார்த்தாரு. கொஞ்ச ஆச்சு. அப்புறம் மேடாபுரத்தில் போய் அப்பா வந்து கேஸ் கொடுத்துட்டாரு. தேடி தேடி பார்த்து பார்த்து கேஸ் கொடுத்த பிறகு நாங்கள் போனோமா. போயிட்டு அப்புறம் எங்கள் அம்மா வந்து அப்புறம் போயிட்டு இதெல்லாம் முடிஞ்சிடுச்சா. அப்புறம் வந்து ஒரு பானை கடைக்கு நேராக எங்கள் அம்மா வந்து விடு விடுன்னு சொல்லி எங்கள் அம்மா கத்துனுச்சா. அதுக்கு எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா செருப்பால் அடிச்சிட்டாங்களா. அது நான் வந்து அழுவுன்னா அழுவிட்டு அப்புறம் நான் எங்கள் அப்பா கூட போயிட்டேன்னா, போயிட்ட பிறகு எங்கள் முன்னே இப்போ நாங்கள் 10 நாள் இருந்தோம்ல மேடம், அதுக்கு முன்னே வந்து எங்கள் அம்மா வந்து 6 மணிக்கு போவாங்க. 6 மணிக்கு போவாங்க. 6 மணிக்கு போயிட்டு நைட்டு 3 மணிக்கே வந்துடுவாங்க. வந்து 3 நைட்டு எப்படின்னா இரவு 3 மணிக்கே வந்துடுவாங்க. வந்துட்டு நான் தூங்கி 8 மணிக்கு தான் ஏஞ்சிருப்பேன். அப்போ பார்த்தா துணி துவைச்சிட்டு இருப்பாங்க. எங்கம்மா போனேன், நைட்டு வேலை இருக்குமா, நைட்டு வேலைமா இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா போயிடுவாங்க. தினமும் போனாங்க. ஒரு நாள் வந்து அப்பா பக்கத்து வீட்டு ஒரு அக்கா இருந்தாங்க. அக்கா எங்கள் அப்பாட்ட ஃபோன் அடித்து பேசுகிறேங்கன்னு சொல்லி பேசுகிறேன். எங்கள் அப்பா வந்து எங்கம்மா இருக்க, எந்த இடம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எந்த இடம்னு வந்து அவங்க சொல்லலை, எனக்கு தெரியாது. இப்போ வந்து தெரியாமல் நான் இருந்தேன். இருந்து அப்புறமேட்டு வந்து இதுமாதிரி சண்டை ஆணுச்சு. அப்புறம் மேடம் ஸ்டேஷனில் எங்கள் அப்பா மறுபடியும் போய் கேஸ் கொடுத்தாங்க. கேஸ் கொடுத்துட்ட பிறகு நாங்கள் போனோம். போயிட்டு எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ ஜாமான் சட்டுப்பட்டுலாம் ஏற்றிட்டு போ, நான் 10 நாளில் வந்துடுறேன்னு சொன்னாங்க. சொல்லிட்டு நாங்கள் போனோம். ஃபோன் அடித்து பார்த்தா வரவே இல்லை மேடம். வரலையா. அப்புறம் நாங்களும் ஃபோன் அடித்து பார்த்துட்டு நாங்கள் விட்டுட்டோம். விட்டுட்ட பிறகு அப்புறமேட்டு நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் வீடு கட்டியிருந்தோம் வையங்குடியில். அங்கே நாங்கள் வந்து இப்போ வந்து வந்துட்டோம். வந்துட்ட பிறகு அங்கே இருந்தோம். இருந்துட்டு சென்னையில் கொஞ்ச நாள் ஸ்கூல் போயிட்டு இருந்தேன். அதுக்கு வந்து சொன்னாங்க. அதனால் வந்து நான் ஸ்கூலுக்கே போகல. போன பிறகு இதுமாதிரி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் ஊருக்கு போயிட்டோம். அப்புறமேட்டுக்கு வந்து இந்த ஆட்டோ ஓட்டுறாங்கல்ல, அவங்களாம் வந்து உனக்கு அசிங்க அசிங்கமாக கேட்டாங்க. அசிங்க அசிங்கமாக ஃபோட்டோலாம் அனுப்பிச்சி விட்டாங்க.
தைரியமாக சொல்லு, பயப்படாத, சொல்லு. அதுக்கப்புறம் என்ன நடந்தது?
இதுமாதிரி நடந்துற பிறகு நாங்கள் வந்து போய் கோழி கறிகளில் வேலை செஞ்சோம். வேலை செஞ்சுட்டு கொஞ்ச நாள் இருந்தோம். அங்கே வந்து கொஞ்ச நாள் மெசேஜ் பண்ணல. அப்புறம் நாங்கள் வந்து எழுத்தூருக்கு வந்துட்டோம். தொழுதூருக்கு வந்துட்டோம். வந்து எங்கள் பாட்டி வீட்டில் கொஞ்ச நாள் இருந்தோம். அதுக்கு வந்து இதுமாதிரி தப்பு தப்பாக மெசேஜ் அனுப்பிச்சி விட்டுட்டு என்னை அக்கா வந்து வைக்க சொன்னாங்க, அசிங்கமாக சொன்னாங்களா. அதுக்கு எங்கள் அப்பா சொன்னாங்க, இதே உன் பொண்ணா நான் அனுப்பி விட்டேன்னு சொல்லி சண்டை போட்டாங்க. ஆமாம் என் பிள்ளை தான் நான் அனுப்புதான் அப்படின்னு சொன்னாங்க. என் பிறந்த நாளைக்கு எங்கள் அப்பா வந்து ட்ரெஸ்ஸு இதெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. எடுத்து கொடுத்துட்ட பிறகு அப்புறமேட்டு வந்து என் பொண்ணுக்கு நான் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொன்னாங்க. இந்த ஐயப்பன் ஐயப்பன் ஒருத்தங்க இருந்தாங்க. அப்போ இவங்க வரல, இங்கே இருந்தாங்களா, அவங்கள்ட்ட சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். அவங்க தான் பேசுவாங்க, நான் எங்கள் அம்மாட்ட நான் பேச மாட்டேன். பேசிட்டு கொஞ்ச நாள் இருந்தோமா, அப்படியே இருந்துட்டோம். இருந்து கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தாங்க. அதுக்கு கொஞ்ச நாள் வந்து இதுமாரி அசிங்க அசிங்கமாக ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டு நான் வந்து எழுதிட்டுருப்பேன். யூடியூப் பார்த்து புக்கில் எழுதிட்டுருப்பேன். டீச்சர் எழுதிட்டு சொல்லுவாங்க மேம். நான் வந்து எழுதிட்டு இருந்தேன். அன்றைக்கி ஒரு நாள் மெசேஜ் இருந்துச்சு. நான் தமிழ் தான் கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் படித்தேன்னா அதை அட்டன் பண்ணி பார்த்தா அசிங்கமாக இருந்துச்சு. இதை நான் எங்கள் அப்பாட்ட சொல்ல கிடையாது. சொல்லாமல் போய் பக்கத்து வீட்டில் போய் சொன்னேன். சொல்லி அழுவுனேன். அவங்க வந்து எங்கள் அப்பாட்ட சொன்னாங்க.